அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
புனித காவல் தூதர்கள், நீ செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உன் கால் கல்லில் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள். திருப்பாடல் 91:11-12. அன்பு தெய்வமே, எங்களின் பிறப்பிலிருந்து எங்களுக்கென்று காவல் தூதரை நீர் நியமிக்கின்றீர். அவர்கள் என்றும் எங்களோடு இருக்கிறார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். தீமையில் விழாமல் இருக்க, பாவ சோதனையில் சிக்காமல் இருக்க, இறை திருவுளத்தை ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் கீழ்ப்படிதலோடு வாழ, இறைவனுக்கு பிரியமான சாட்சிய வாழ்வை வாழ எங்களை வழிநடத்துகிறார்கள். காவல் தூதர்களின் துணை எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம். அவர்கள் கூட இருக்கும் பொழுது சாத்தானின் நயவஞ்சக தந்திர செயல்களை எதிர்த்து போராட முடியும். துணிவோடு ஆண்டவரே உமக்கு சாட்சியாய் வாழ முடியும். தோபி எவ்வாறு தூதரின் வழியில் வழி நடந்தாரோ, தூதர் சொன்னதற்கு கீழ்ப்படிந்தாரோ, தூதரின் துணையை விட்டு விலகாமல் இருந்தாரோ, அதே போல நாங்களும் நீர் எங்களுக்கு அர்ப்பணித்த தூதரின் பாதுகாப்பில், பராமரிப்பில், துணையில், வழிநடத்தலில் நாங்கள் இணைந்து இருக்கும் பொழுது எந்த ஒரு தீமையும் சோதனைகளும் ஆபத்தும் எங்களை நெருங்காது. நாங்கள் எதிலும் தவறி போகாமல், வழி மாறாமல் உம்முடைய துணையை நம்பி நல்ல மனதோடு உம்மை பின்பற்ற முடியும். எங்கள் காவல் தூதர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.